Hi, welcome to AROGYA. இன்றைக்கி இலங்கை முறைப்படி நல்ல டேஸ்ட்டாக காரசாரமாக வாசமான சுவையான அதே மாதிரி நல்ல உடம்புக்கும் ஆரோக்கியமான ஒரு pollose curry ஒன்று எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாக pollose curry ஒன்று எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் இதை எப்படி இந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாக அழகாக செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரிய வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இப்போ pollose curry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நீங்கள் சாதம் போட்டும் சாப்பிடலாம், ரொட்டி, சப்பாத்தி, பூரி எது கூடயும் சாப்பிடலாம். இதை நம்ம எது கூடயும் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டுக்கு நான் ஒரு பொலசை இந்த மாதிரி வெட்டி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கணும். இப்போ மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதில் கடுகு, வெந்தயம், சீரகம், ஏலக்காய், கராம்பு பட்டை இதெல்லாம் சேர்த்துட்டு அதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதும் இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு இதோடு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை சேர்த்துட்டு நல்லா கோல்டு கலர் ஆகி வரும் வரைக்கும் நம்ம இதை நல்லா தாளித்து எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இதோடு சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லதும் கூட வருது. இப்போ நம்ம வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணும். பச்சை வாசனை நான் போடுறது நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே சின்னதாக 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் 3 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரமாக வேணும்னா நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை அது கூடவே தக்காளியும் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம pollose இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று போட்டு இதை கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த pollose கறிக்கு சேர்க்க போகிற மிளகாய்த்தூள் நான் இந்த மாதிரி மிளகாய்த்தூளை கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு எடுத்திருக்கேன். அப்போ நல்லா கலராக இருக்கும், அதே மாதிரி வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும் கறி. அது கூடவே மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பிரியாணி எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஒரு சின்ன பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு சூடானதும் நல்லா நிறையா சீரகம், கொத்தமல்லி, ஏலம், கராம்பு, மிளகு, கருவேப்பட்டை, சுக்கு, வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த பொலஸ் கறிக்கு வந்து நான் கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பொலஸ் நல்லா வெந்து வரணும், அதனால தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே வெங்காயம், வெள்ளைப்பூடு, தேங்காய் பூ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு அரைக்கிற ஒரு மசாலா ஒன்று தான் இது. கொஞ்சமாக தக்காளி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டு அதை நம்ம இந்த கறியோடையே சேர்த்துடலாம். அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த பிளைண்டரில் உள்ள இதையும் வேஸ்ட்டு பண்ணாமல் தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதையும் இதோடு சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு நம்ம ஒரு பேஸ்ட்டு சேர்க்குறோம் இல்லையா, அதை இந்த மாதிரி சேர்த்தோம்னா கறிக்கு கூடுதலான டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வாசமும் நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறியும் நல்லா திக்காக இருக்கும் நமக்கு. இப்போ நான் வந்து பிளைண்டர் கழுவுன தண்ணியும் சேர்த்துட்டேன். எல்லாம் சேர்த்துட்டு மொத்தமாக வந்து எனக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆகியிருக்கு இந்த பொலஸ் வந்து வேகிறதுக்கு. இப்போ பாருங்கள், பொலஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் வந்து மூடி போட்டு ஹாஃப் அன் ஹவர் வேக வச்சதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி பொலசெல்லாம் வெந்து வந்திருக்கு. பாருங்கள், கலரை பாருங்கள். நம்ம வந்து மட்டன் கறி, சிக்கன் கறி வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். மேலாவில் இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் இறக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்மளோட பொலஸ் கறி இந்த மாதிரி அழகாக சுவையாக வாசமாக ரெடி ஆகிருச்சு. பாருங்கள், மண் சட்டியில் வச்சுருக்கனால இதோட டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சொல்லணுன்னு இருந்தால் கமெண்ட்டில் பண்ணுங்கள்.